அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் Aathi Tamizhachi. அறுபத்தி நான்கு யோகினிகள் யோகினிகள் பார்த்தீங்கன்னா அறுபத்தி நான்கு பேர் இருக்கிறாங்க. இந்த அறுபத்தி நான்கு யோகினிகளுமே தந்திர வழிபாட்டில் முக்கிய இடத்தை பெறுகின்றனர். ஒவ்வொரு யோகினிக்கும் தனித்துவமான சக்தியும் செயல்பாடும் இருக்கு. அவர்களின் வழிபாடு வழியாக பல ஆற்றல்களை நம்மளால நிச்சயமாக பெற முடியுங்க. அப்படி நம்ம இன்று ஒரு யோகினியின் பெயரை சொல்லி தான் நம்ம தேவைகள் எல்லாத்தையுமே பூர்த்தி செய்துக்க போறோம். அது என்ன, எப்படி சொல்லணும் அப்படிங்கிறத தான் இந்த பதிவுல பார்க்க இருக்கிறோம். யோகினி வழிபாட்டால தெய்வ ஞானம் அதிகரிக்கும், ஆன்மீக வளர்ச்சி உங்களுக்கு நிச்சயமா கிடைக்கும். யோகினிகளை நம்ம பேர் சொல்லி கூப்பிடுறதுனால தீய சக்திகள் நம்மளுக்கு நிச்சயமா நம்ம கிட்ட இருந்து போய் நல்ல ஆற்றல்கள் அதிகமாகும். யோகினிகளை பெயர் சொல்லி நாம வணங்குறதுனால குண்டலினி சக்தி நம்ம கிட்ட இருந்து எழும்பி நம்ம வாழ்க்கையில நம்ம முன்னேறுவதற்கான நல்ல ஆற்றல்களை நமக்கு கொடுக்கும். மன அமைதி, உடல் ஆரோக்கியமும் கிடைக்கும். சில யோகினிகளோட பெயரை சொல்லும் போது பார்த்தீங்கன்னா செல்வம் மற்றும் உலகியலான வளங்களை வழங்கும் சக்தி நமக்கு ரொம்ப அதிகமாகும் அப்படின்னு சொல்லப்படுது. இப்ப நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு யோகினியோட பெயரால உங்களுடைய செல்வ வளம் நிச்சயமா அதிகரிக்கும். இதை எந்த நாள்லலாம் சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிரம்ம முகூர்த்த நேரத்துல சொல்லலாம். எல்லா நாட்களையும் நீங்க சொல்றதா இருந்தா பிரம்ம முகூர்த்த நேரத்துல சொல்லணும். இல்லை அப்படின்னா இரவு தூங்குறதுக்கு முன்னாடி, அதாவது மொத்தத்துல நிசப்த அமைதியாக இருக்கும்போது இந்த தேவதையோட பெயரை நம்ம சொல்லணும். அறுபத்தி நான்கு யோகினிகள்ல ஒருவரான இந்த தேவதையோட பெயரை நிசப்த அமைதியான இடத்துல இருந்து அமைதியா இருக்கும்போது உங்க மனதை அமைதிப்படுத்திட்டு இந்த பிரபஞ்சத்தை நோக்கி இந்த யோகினியுடைய பெயரை சொன்னீங்க அப்படின்னா உங்க தேவைகள் எல்லாமே நிச்சயமா பூர்த்தியாகுங்க. இப்ப நீங்க டிஸ்பிளேல பாக்குறீங்க இல்லையா இந்த வார்த்தையை, சரிங்க, பிரம்ம முகூர்த்த நேரத்துல மட்டும்தான் சொல்லணுமா? இந்த சிம்ஹா முகி அப்படிங்கிற வார்த்தையை பிரம்ம முகூர்த்த நேரத்துல மட்டும்தான் சொல்லணுமா அப்படின்னா சில நாட்கள்ல குறிப்பிட்ட நேரத்துல சொல்லலாம். அது என்னென்ன நாட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அமாவாசை, பௌர்ணமி, வெள்ளிக்கிழமை, பஞ்சமி. இந்த நான்கு நாட்கள்ல எந்த நேரத்துலனாலும் நீங்க தாராளமா சொல்லலாம். மற்ற நாட்கள் நீங்க சொல்றதா இருந்தீங்க அப்படின்னா இப்ப நான் சொன்ன மாதிரி அமைதியா இருக்கக்கூடிய இடத்துல இருந்து அமைதியா நீங்க உங்க மனசை முதல்ல நிலைப்படுத்திட்டு அதன் பிறகு சொல்லணும். இந்த சிம்ஹா முகி எனும் வார்த்தையை யார் ஒருவர் ஒரு லட்சத்தி எட்டு முறை பாராயணம் செய்கிறாங்களோ அவங்களுக்கு அஷ்டமா சித்திகளுடைய அருளும் நிச்சயமா கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அதை மாதிரி அவங்க செய்யக்கூடிய அஷ்டகர்மங்களுக்கு உடனடியாக பலன் கிடைக்கும்னு சொல்லப்படுது. அதுக்காக நான் ஒரு லட்சத்தி எட்டு முறை சொல்ல முடியுமா அப்படிங்கிற கேள்வி உங்களுக்கு கேளும். தினம்தோறும் ஆயிரத்தி எட்டுன்னு கூட நீங்க தாராளமா பிரிச்சுக்கலாங்க. தினம்தோறும் இது என்ன சிம்ஹாமுகின்னு உங்களுக்கு சொல்ல எவ்வளோ நேரம் ஆக போகுது, தினம்தோறும் கூட சொல்லலாம். இல்லை என்னுடைய தேவைகள் மட்டும் எனக்கு பூர்த்தியானா போதுங்க அப்படிங்கிறவங்க குறைந்தபட்சம் நூற்றி பதினோரு முறை சிம்ஹா முகி எனும் வார்த்தையை சொல்லிட்டு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு பண வசியமும் உண்டாகும், செல்வ வளம் பெருகும். குறிப்பாக எனக்கு இதெல்லாம் நடக்கவே நடக்காதுங்க, சாத்தியமே படாது அப்படின்னு நீங்கள் ஏதாவது ஒரு விஷயத்தை நினச்சிட்டு இருக்கிறீங்க. ஆனால் அதற்கான முயற்சியெல்லாம் நான் பண்ணிட்டு தாங்க இருக்கிறேன், ஆனால் எனக்கு நடக்காது, அது என்னுடைய தலையெழுத்து அப்படின்லாம் ஒரு சிலர் சொல்லுவாங்க இல்லையா? அப்படி ஒரு மனநிலையில் இருக்கிறவங்க நீங்களா இருந்தால் இந்த சிம்ஹாமுகி எனும் வார்த்தையை நம்பிக்கையோடு சொல்லி பாருங்களேன். கண்டிப்பாக ஒரே இரவில் நீங்கள் நடக்கவே நடக்காதுன்னு நினச்ச விஷயம் கூட உடனடியாக நடக்கிறத உங்களால் கண்கூடாக பார்க்க முடியுங்க. பண தேவை இருக்குது, எனக்கு அர்ஜென்ட்டாக பணம் வேணுங்கிறவங்களாம் இருந்த இடத்துல உங்கள் மனதை ஒருநிலைப்படுத்திட்டு இப்போ நான் சொன்ன நாட்களில் சொல்லி பாருங்க, உடனடியாக உங்கள் பண தேவைகள் பூர்த்தியாகும். இப்போ நான் சொன்ன இந்த பதிவில் உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருந்தாலும், பணவசியம் உண்டாக, பணம் சேர, பணவசிய அக்ஷய மூட்டை உங்களுக்கு தேவைப்பட்டாலும், சர்வமும் சகலமும் வசியமாக சர்வ சகல வசிய தாயத்து உங்களுக்கு தேவைப்பட்டாலும் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க.